வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரம் 2வது வசனத்துல, ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வர கண்டேன். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துவதற்கு அதிகாரம் பெற்று. அப்ப அந்த அதிகாரம் பெற்ற தூதர்கள் பூமியை சேதப்படுத்துறதுக்கும் கடலை சேதப்படுத்துறதுக்கும் அதிகாரம் பெற்ற தூதர்கள் பூமியிலே நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கும் அத்தாரிட்டி, ஒரு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். தெரியாம செய்யறது இல்ல, திருட்டுத்தனமா செய்யறது இல்ல, பகிரங்கமா செய்யறது. அப்ப இந்த அழிவு உள்ள காலங்களுக்குள்ளே போறோம். அடுத்து யாருக்கு அதிகாரம் கொடுக்கறாங்க பாருங்க. நம்ம இனி எதிர்கொள்ள போகிற காலம் எவ்வளவு பயங்கரமா இருக்குன்னு பாருங்க. திருடனுக்கு அதிகாரம், சமாதானத்தை எடுத்து போடுறவனுக்கு அதிகாரம், சமுத்திரத்தையும் பூமியையும் சேதப்படுத்துகிறவனுக்கு அதிகாரம். அடுத்து மனிதரை வாதிப்பதற்கான அதிகாரம். வெளிப்படுத்தல் 9வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுது, அவைகள் பாதாளத்திலிருந்து ஏறி வரும் ஆவிகள். பாதாளத்தின் திறவுகோலை உடைய ஒரு தூதன் பாதாளத்தை திறந்தான், புகை மாதிரி அப்படியே மேலே ஏறி வருது. அவைகளுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்துட்றாங்க. சும்மா வந்து உன்னால முடிஞ்சா அப்படி இல்லை, நீ வந்து லீகலாவே செய்யலாம். போய் அவனை கொட்டு, அடி, கொலை பண்ணு, உனக்கு அதிகாரத்தை கொடுத்து விட்டேன். வெளிப்படுத்தல் 9:10, அவைகளில் தேள்களின் வால்களுக்கு ஒப்பான வால்களையும் அந்த வால்களிலே கொடுக்கு மாதிரி உடைய கொடுக்குகளையும் உடைத்தவைகளாக இருந்தன. அவைகள் 5 மாதம் அளவும் மனுஷரை சேதப்படுத்துவதற்கு அதிகாரம் உடையவைகளாக இருந்தன. கர்த்தர் ஒரு பத்திரத்தை கொடுத்து 5 மாசம் கொட்டலாம், யாரை வேணுமானாலும் கொட்டலாம், யாரை வேணாலும் சேதப்படுத்தலாம்னு. பாதாளத்தின் ஆவிகள் சும்மாவே நம்ம மேல கோபத்தில் இருக்கும். பாதாளத்தின் ஆவிகள் அதுக்கு ஒரு அதிகார பத்திரத்தை கொடுத்து, போ, உன்னைத்தானே ஆராதிக்கிறாங்க, உன்னையத்தானே விரும்புறாங்க, நீதானே எங்களை ஆளுமை செய்ய வேண்டும் என்று அழைக்கிறாங்க, போ என்று சொல்லி அழைத்து 5 மாசம் உனக்கு தவணை, என்ன வேணாலும் பண்ணலாம். எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. அவனுக்கு 5 நாள் கொடுத்தாலே கதையை முடிச்சிருவான். இந்த 5 மாசம் என்பது ஒரு சாத்தானுக்கல்ல, ஒரு பெரிய வெட்டுக்கிளி மாதிரி புறப்படுற ஒரு கூட்டம். அப்ப ஒவ்வொன்றுக்கு 5 5 மாசம் கணக்கு வச்சு பார்த்தா ஒன்னா ஆகுது பாருங்க. அப்ப 5 மாசத்துல இந்த இவைகள் ஒவ்வொன்றுக்கும் 5 5 மாதம் கொடுத்தா எவ்வளவு சேதத்தை உண்டாக்குமோ அவைகளை 5 மாதத்தில் செய்து முடித்து விடும். அவர் ஒவ்வொன்றுக்கு 5 5 மாசம் கொடுக்கல, மொத்தமா 5 மாசம். இப்ப நம்ம சொல்றோமே, நான் 1 மணி நேரம் ஜெபிக்கிறேன், அது 1 மணி நேர கணக்கு. என் கூட சேர்ந்து 10 பேர் ஜெபம் பண்ணாங்கன்னா நாங்கள் 1 மணி நேரம் ஜெபித்தாலும் அது 10 மணி நேர ஜெபமா மாறிடுதே. அதே மாதிரி எண்ணிக்கை கடங்காத வெட்டுக்கிளிகள் பாதாளத்திலிருந்து புறப்படும் போது மொத்தமா எல்லாருக்கும் 5 மாசம் கொடுக்கிறார். அப்ப இண்டிவிஜுவலா ஒவ்வொன்றுக்கும் 5 5 மாசம்.
அவைகள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா 5-5 மாசம் கொடுத்தா எவ்வளவு சேதத்தை உண்டாக்குமோ அதே சேதத்தை இந்த 5 மாதங்கள்ல எல்லாம் சேர்ந்து செஞ்சு முடிச்சிரும். வெட்டுக்கிளிகள் உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய வயலை கொள்ளையிடுவதற்கு அதற்கு கொஞ்ச நேரம் போதும். நீங்க டாக்குமெண்ட்ரியில எல்லாம் பாருங்களேன், வெட்டுக்கிளிகள் என்ன செய்யுதுன்னு. அப்படியே ஒரு பெரிய கூட்டமா வானத்தை அடைச்சுக்கிட்டு பறந்து வரும். சூரியனே மறைஞ்சிரும், மழை மேகம் மாதிரி ஒரு சத்தம் கேட்கும், அவைகள் பறந்து வரும். அப்படியே வயல் வெளிகள்ல போய் அப்படியே மேல விழும். ஒரு 10 செகண்ட் தான், மறுபடியும் அப்படியே இங்கிருந்து விறுன்னு எந்திரிச்சிடும். வயலை பார்த்தீங்கன்னா ஒரு கதிர் இருக்காது, எல்லாத்தையும் மொட்டை அடிச்சிடும். அதே மாதிரி தான் வெட்டுக்கிளிகள் போல அவைகளுடைய வால்களுக்கு தேள்களின் வால்களுக்கு ஒப்பான வால்களையும் அதிலே கொடுக்குகளையும் உடைத்தவனாயிருந்தன. அவை 5 மாதம் அளவும் மனுஷரை சேதப்படுத்துவதற்கு அதிகாரம் உடையவதாய் இருந்தது. அவைகளுக்கு ஒரு ராஜாவும் உண்டு. இப்ப ராஜா மாத்திரம் அதிகாரம் பெறல, அவருடைய சேனைகளுக்கும் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவைகளுக்கு ஒரு ராஜா உண்டு, அவன் பாதாளத்தின் தூதன். எபிரேய பாஷையிலே அபத்தோன் என்றும் கிரேக்கு பாஷையிலே அப்பொல்லியோன் என்றும் அவனுக்கு பேர் என்று எழுதி. அவனுக்கு அதிகாரம். அபத்தோன் பேரை கேட்டாலே அபத்தமால இருக்குது, அப்பொல்லியோன் பயங்கரமால இருக்குது. இவனுக்கு ஒரு பெரிய படை வெட்டுக்கிளி மாதிரி. அவைகளுக்கு 5 மாதம் அதிகாரம். அதிகாரத்தோட வந்தான்னா என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்களேன். அவனை தடை செய்வதற்கு ஆள் இல்லை. அந்த நேரத்துல நீங்கள் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்து வாங்க நம்மெல்லாம் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி, அவன் சொல்லுவான், எங்க ஜெபம் பண்ணி, எனக்கு 5 மாசம் அவகாசம் இருக்கிறது, அதிகாரம் இருக்குது. அதிகாரம் இல்லாம திருட்டுத்தனமா வர்றவனுக்கு தான் நீங்க ஜெபம் பண்ணி கட்ட முடியும். அதிகாரத்தை வாங்கிட்டு வர்றவங்களை நீங்க என்ன செய்ய முடியும்? ஓடத்தான் வேண்டி இருக்கும், உங்களைத்தான் பாதுகாத்துக் கொள்ள முடியும். அப்ப வேதம் சொல்லுது, அதிகாரங்களோடு வருகிறவர்கள் பயங்கரமானவங்கல்ல.